Hello friends, back to Bhavani lifestyle. Very happy good morning. ஏசியில் வந்து தொண்டையெல்லாம் கட்டிட்டு அதுக்காக சூடாக காஃபி வாங்கியாச்சு. அது 2 முடுக்கு தான் கொடுத்துருக்காரு, 10 ரூபாவாம். அதனால சூடாக இருக்குது. நேற்று ஒருத்தர் எங்கள் 3 பேரும் ஏமாற்றி போயிட்டார். காஃபி காஃபின்னு நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கி பைசா கொடுத்துட்டு சரின்னு பார்த்து வாயில் எடுத்து வைக்கலன்னா ஆறி போய் இருந்தது. அதனால நான் சொன்ன போதை நான் குடிப்பேன், குடிச்சு பார்த்து நல்லா இருந்தால் தான் துட்டு தருவேன்னு சொன்னேன். அவன் சொன்னான், நீங்கள் குடிச்சு பாருங்க மேடம், வாங்க இப்போ குடிச்சு பார்த்துடலாம். சூடாக தான் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சோண்டு காஃபி பொடி போட்டு தாடான்னு சொன்னேன், போட்டு தந்துட்டாரு. நீங்களாம் காஃபி குடிச்சாச்சா? வீட்லேயுமே எழுந்த உடனே காஃபி குடித்தா தான் நமக்கு எனர்ஜி வரும். இங்கே வேலை ஒன்றும் இல்லை, இருந்தாலும் உட்காந்து வா பார்க்குற வேலை இருக்குது பார்த்தீங்களா? வர போகிறத வாங்கி திங்கணும், அது வேலை இருக்குது. இப்படி வந்து சேல்ஸ்மேன்லாம் வருவாங்க, குட்டி குட்டி பாப்பா டாய்ஸ் கொண்டு வருவாங்க, அதெல்லாம் பார்க்கணும்ல. அதுக்காக காஃபி வாங்கியாச்சு. வாங்க காஃபி குடிக்கலாம். உங்களுக்கு ட்ரெயினில் காஃபி பிடிக்குமா சொல்லுங்கள். எனக்கு காஃபி டீ பிடிக்கும். சியர்ஸ். சூப்பராக காஃபி குடித்தாச்சு. இங்கே நாங்கள் போகும்போது செக்கிங்க்கு டிசி ஒரு ஒரு தடவை வந்தாங்க. இங்கே ஒரு ஒரு ஸ்டேஷனில் ஒரு ஒரு வந்து ஏறி இறங்க ஏறி இறங்க வரும்போது கண்டிப்பாக வந்து டிசி வந்து செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? எங்கள் அக்கா 3 பேரும் காலையிலேயே எழுந்துட்டாங்க. 7 மணிக்கெல்லாம் எழுந்து ரெடியாகி ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி உட்காந்துருக்காங்க. நான் இப்போ தான் எழுந்தேன். வீட்லேயாவது சோத்த பொங்கு, கறியை வை, துணியை பாத்திரத்தை, இங்கே அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். யார் என்ன செய்கிறாங்க பார்க்குறவ?
வீட்டுக்கு போனால் சாயந்தரம் தொடங்கி நில்லுவேன்.
ஆமாம், இன்னையிலேருந்து எனக்கு வீட்டுக்கு போகிறக்கே விருப்பம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டுக்கான வரட்டானா? வீட்டுக்கு போனால் சோறு பொங்குன்னு கொடுமைப்படுத்துகிறாங்க, சோறில் உப்பு கூட்டிட்டும் சண்டை போடுறாங்க, மிளகாத்தூள் கூட்டிட்டும் சண்டை போடுறாங்க, சப்பாத்தி ஏன் கடக்காயிட்டுன்னு கேட்குறாங்க. அதை விட்டுட்டு கடைக்கு போய் வேலை பார்க்கலான்னு அங்கே கஸ்டமர் 50ன்னு சொல்கிற இடத்துல 30 வாங்குன்னு சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட சண்டை போட்டு முடியல. பேசாமல் ஊரில் இருந்திருக்கலாமோ? ஊரில் இருந்தாலுமே நம்ம வேலை பார்க்கணும். பேசாமல் ட்ரெயினில் இருக்கலாமா? ட்ரெயினில் இருந்தால் துட்டு வேணும், காப்பி வாங்க. நான் எங்கே போட்டு நீங்களே சொல்லுங்கள். இருந்தாலுமே இந்த ஒரு வாரம் எப்படி போச்சு என்னன்னு தெரியல. ரொம்ப மனசு நல்லா திருப்தியாக இருக்குது. தூங்க சாயாக்காரங்க தூங்க விட மாட்டேங்காங்க. காலையிலேயே 5 மணிக்கெல்லாம் சாயா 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 அண்டேக்கா பிரியாணின்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். வெளியே பாருங்க, அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, love you.